ஐயோ, எஜமான் செத்துட்டாரே, செத்துட்டாரேப்பா. எஜமான் செத்துட்டாருவா.
அமைதியே இருடா.
அப்பா அப்பா.
டேய், இப்போ இந்த ராம எங்க இருந்தாலும் நான் வர சொன்னேன்னு சொல்லு.
அம்மா கூட்டுன்னு வரமா. ஐயா ஐயா, அம்மா கூப்பிடுறாங்கம்மா, வாங்கப்பா.
தாயே, என்னை அழைக்கிறீர்களா தாயே? என்னை வாழ்த்துக்கள் அம்மா.
எப்பொழுதுமே நல்லா இருக்கணும் ராமா.
தாயே, இவ்வளவு விரைவாக என்னை அழைத்ததற்கு காரணம் என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
ராமா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தான்ப்பா.
முக்கியமான விஷயம் அம்மா.
ஆமா,
என்னம்மா முக சோகத்தோடு இருக்கிறீர்கள், கண்ணீரும் கம்பளியுமாக தெரிகிறது. என்னம்மா நடந்தது? எதற்காக இவ்வளவு சோகம்?
அதை எப்படி நான் சொல்வேன்? உன்னுடைய தந்தை இருக்கிறாரே, உன்னுடைய தந்தை என்னிடத்தில் ஒரு வார்த்தை உரைத்தார்.
என் தந்தையா உங்களிடத்திலே வார்த்தை உரைத்தாரா?
ஆமா, கண்டிப்பா.
என்னம்மா உரைத்தி? அதற்கு எதற்காக சோகத்தோடு கூறுங்கள்? சந்தோஷமாக கூறுங்கள்.
அதை எப்படி உன்னிடத்தில் உரைப்பது என்று தெரியவில்லை.
கூறுங்கள் அம்மா, மகன்தானே நான். என்னை பெற்றெடுக்காமல் பெற்றெடுத்த தாய் அல்லவா நீங்கள்? தைரியமாக கூறுங்கள்.
உன்னுடைய தந்தை உரைத்தார், இந்த நாட்டை பரதன் ஆள வேண்டும், ராமன் நீ 14 ஆண்டு கானகத்தை ஆள வேண்டும்.
என்ன என்ன என்ன
நான் எப்படி உரைப்பேன்? 14 ஆண்டுகள் கானகத்தை நீ ஆள வேண்டுமா, பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? ஐயோ ஐயோ,
அப்படி என்று தந்தை உரைத்தாரா? அதற்காகவா நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள்? வருத்தப்பட வேண்டாம் அம்மா. அன்னையே யதார்த்தம் அடைந்தேன் கிருதார்த்தம்.
அன்னையே கிருதாந்தம் அடகுவேன் ஜகான். அன்னையே கிருதாந்தம்.
மண்ணும் பரமும் பொருளாய் உந்தல் திருவருளாய். மண்ணும் பரமும் பொருளாய் உந்தல் திருவருளாய். அன்னை
அன்னையே கிருதாந்தம் அடகுவேன் ஜகான். அன்னையே கிருதாந்தம் அம்மா.
தாயே, என் தந்தை என்ன கட்டளையிட்டிருக்கிறார்? கானகத்திலே இருக்கும் அனுபவத்தை எல்லாம் அறிந்து அறிய வேண்டும். ஆகவே 14 ஆண்டுகள் நான் கானகத்திற்கு செல்ல வேண்டும்.
ஒரு வாரம் அங்கே தான்.
என் தம்பியாகப்பட்ட பரதன் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்றுதானே உரைத்திருக்கிறார்.
ஒரு நாள் இந்த தெருவில், ஒரு நாள் அந்த தெருவில், ஒரு நாள் இந்த தெருவில், அப்படியே 6 நாள்
ஆமா,
இதை சந்தோஷமாக கூறாமல் எதற்காக தாயே?
கூழ் ஊற்றுனாங்க, ஆடி ஆடி மாதம் 6 நாளும் உக்காந்து அதே தான் பார்த்தேன்.
உன்னை பிரிவதற்கு மனம் இல்லையடா.
என்னை பிரிவதற்கு மனமில்லையா?
ஒன்று அவ்வளோ
உண்மைதான்.
ஆமாம் அம்மா.
சூப்பராக இருந்தாங்க.
ஏனென்றால் என்னை பெற்றெடுத்த தாயை விட எனக்கு உங்கள் மீதுதான் பாசம் அதிகம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புராணக்காரர் தான். நல்ல சூப்பராக இருந்துச்சு.
என் பெற்றெடுத்த தாயிடத்தில் நான் மறந்ததே கிடையாது. அவர்களை அம்மா என்று அழைத்ததெல்லாம் மேற்கொண்டு உங்களைத்தான் அம்மா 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 என்று அழைத்திருக்கிறேன்.
அதானே.
ஆனால் உங்களுக்கு பிறந்த மகன் பரதனை விட என் மீதுதான் உங்களுக்கு பாசம் அதிகம். நீங்கள் ஒரு செயலை செய்கிறீர்கள் என்றால் அது என்னை தீமைக்காக நீங்கள் செய்வீர்களா? நீங்கள் எதை செய்தாலும் என் நன்மைக்காகத்தான் செய்வீர்கள் என்பது எனக்கு தெரியும் தாயே. என் தந்தை என்னை கானகத்தில் அனுப்பியிருக்கிறார் என்றால் அதற்கு ஏதாவது நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் தந்தை கூறியிருக்க மாட்டார். இப்போது நான் கானகத்திற்கு தானே போக வேண்டும். நான் புறப்பட்டு போகட்டுமா?
ஆனால்
என்ன?
உன்னுடைய தந்தை போகும் பொழுது உன்னை ஆடை ஆபரணங்களை அகற்றிவிட்டு மர உரி தரித்து செல்ல போயிருக்கிறார் அப்படி என்று உரைத்தார்.
அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது தாயே. நான் செல்வது கானகம் அல்லவா? விலை உயர்ந்த ஆடை ஆபரணத்தை எல்லாம் கொண்டு கொண்டு சென்றால் கள்வர்கள் பயம் அதிகமாக இருக்கும், மகனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடும் என்று என் தந்தை யோசித்திருப்பார்.
உண்மைதான்.
ஆகவேதான் விலை உயர்ந்த ஆடை ஆபரணம் அனைத்துமே கலைந்து கொடுத்துவிட்டு கானகத்திற்கு போக முடியும் உத்தரவிட்டிருக்கிறார். அப்படித்தானே? கொடுங்கள் தாய், என்ன உடை இருக்கிறது? அம்மா, சிரித்த முகத்தோடு கொடுங்கள் அம்மா.
எப்படியடா சிரித்த முகத்தில் கொடுக்க வேண்டும்?
நீயே இப்படி நொந்தா ஏற்கும் பலன்தான் என்ன?
நீயே இப்படி நொந்தால்
நீயே இப்படி ஏற்கும் பலன்தான் என்ன? ஓய்வாயன்றொரு மொழி ஒப்புகந்தீர் தாயே.
தாயே வதன வேண்டாம் தனையர் வனமே செல்ல அம்மா.
தாயே, நான் எங்கு சென்றாலும் நல்லபடியாக உங்கள் ஆசீர்வாதத்தோடு 14 ஆண்டுகள் கானகத்தில் இருந்தாலும் அந்த 14 ஆண்டுகளை 14 நாட்களாக கழித்துவிட்டு நல்லபடியாக உங்களை வந்து சந்திப்பேன் தாய்.
சரி ராமா, ராமா,
நான் விடைபெறட்டுமா? என்னை பிரிந்தோமோ என்ற ஏக்கத்தில் நீங்கள் உணவருந்தாமல் இருக்கக்கூடாது. இழைத்து விடுவீர்கள். நான் சென்று வரட்டுமா?
ராமா, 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 உனக்கு மனைவி.
கூனி பத்த வச்சது எங்கேயோ போய் முடிஞ்சு போச்சு. அட பாயங்க, ஊருக்கு ஒரு ஆள் இருந்தா போதும், முடிஞ்சு போடும் கதை. அதனால தான் இப்போ ஏரி வேலை கூட அதே போல் தான் நடந்துங்க. என்ன பண்ணுறது?
டேய், என்னுடைய மகன் இருக்கிறானே பரதன், நான் அழைத்ததாக.
ஓ, ஆமா, ஆ கூப்பிட்டு வரமா.
கந்தப்பா உன் புகழை இந்த புவியோர் அறிவார். கந்தப்பா உன் புகழை இந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கென்னாலும் சொந்தப்பா மயிலேறும். கந்தப்பா உன் புகழை எந்த புவியோர் அறிவார். வந்தப்பா என்னெதிரு சிந்தையது கழுக்கூற. வந்தப்பா என்னெதிரு சிந்தையது கழுக்கூற. தந்தப்பா நின்னருளை தனைய நினைக்காராயோ. தந்தப்பா நின்னருளை தனைய நினைக்காராயோ. கந்தப்பா உன் புகழை எந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கென்னாலும் சொந்தப்பா மயிலேறு. வேலப்பா உனது வீரம் விளம்ப ஒண்ணாது. பாரப்பா காலன் பாசம் சேரும் முன்னே தப்பாது. ஆடப்பா அடியவரை அருந்துணை உடையல்லாது. ஆடப்பா அடியவரை அருந்துணை உடையல்லார். பாரப்பா தீரப்பா கூரப்பா இப்போது. பாரப்பா தீரப்பா கூரப்பா இப்போது. கந்தப்பா உன் புகழை எந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கென்னாலும் சொந்தப்பா மயிலேறும். நீரப்பா எங்கும் பூசி நின்றவனே குமரப்பா. நீரப்பா எங்கும் பூசி நின்றவனே குமரப்பா. பாரப்பா பன்னிருகை கோலப்பா தணிகை மலை. பெற்றா பட்டுவத்தனக்கு பிரணவத்தில் பொருள் உரைத்தாய். பெற்றா பட்டுவத்தனக்கு பிரணவத்தில் பொருள் உரைத்தாய். உற்றப்பா இறைப்பாரும் உரைத்திடும் பிணியிதுவே. உற்றப்பா இறைப்பாரும் உரைத்திடும் பிணியிதுவே. கந்தப்பா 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 உன் புகழை எந்த புவியோர் அறிவார். சந்தப்பா தனக்கண்ணாலும் சொந்தப்பா மயிலேறும். கந்தப்பா கந்தப்பா.
அப்பா கந்தப்பா.
என்ன இது அக்கிரமம், அநியாயம்? என் அண்ணன் காடாள வேண்டும், பரதன் நாடாள வேண்டுமா? அக்கிரமம் இது, அநியாயம் இது. அடி கைகேயி, என் அண்ணன் காடாள வேண்டும், கூடிய மகன் பரதன் நாடாள வேண்டுமா? இது என்ன இது? இது என்ன விந்தை? இது என்ன வேதனை? இது விடமாட்டேன், விடமாட்டேன். என்னுடைய அண்ணன் தான் நாடாள வேண்டும், விடமாட்டேன். அடி கைகேயி, எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னுடைய அண்ணனை காணக செல்ல சொல்லி விட்டார். இப்போதே செல்லுகிறேன், உன்னை விடவே மாட்டேன். என்ன செய்கிறேன்
ஆறுதல் சினமே ஆத்திர பாடல் நன்றோ தம்பி லக்ஷ்மணா லக்ஷ்மணா. மீறி பேசுதல்
தகாது வேண்டாம்.
தகாது.
மீறி பேசுதல் தகாது வேண்டாம்.
தகாது. தம்பி,
விடமாட்டேன் அண்ணா.
பெரியோர் சொல்லை மீறி ஆத்திரத்தில் எந்த ஒரு வழியும் தேடி விடாது. ஆத்திரம் அறிவுக்கு சத்ரு.
இருந்தாலும்
சினம் தன்னைத்தானே அழிக்கும் படை என்று உரைப்பார்கள். எதற்காக இவ்வளவு வேகமாக புறப்பட்டு வருகிறார்?
விடிந்தால் பட்டாபிஷேகம் உங்களுக்கு. உங்களுக்கு என்னன்னா காடாள வேண்டும் என்று உரைத்து விட்டார். நான் ஆள வேண்டும், நீங்கள் தானே. உங்களை எப்படி காடாள சொல்ல பிறக்க விடமாட்டேன் அண்ணா.
தம்பி லட்சுமணா, அவசரப்பட தேவையில்லை. நம்முடைய தந்தை ஏதோ ஒரு காரணத்தால் பரதன் தான் நாடாள வேண்டும், ராமனாகிய நான் 14 ஆண்டுகள் கானகம் செல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார். தந்தை உரைத்திருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் இருக்காது. கானகத்திலே இருக்கக்கூடிய சுகதுக்கங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும், மகனுக்கு அனுபவம் வர வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் கானகத்திற்கு அனுப்பியிருப்பார். அதை எண்ணி நீ கவலைப்பட தேவையில்லை. கானகத்திற்கு போக வேண்டும் என்பது தந்தையின் கட்டளை. அவர் சொற்படி மர ஒரு ஜடமுடி தரித்து காற்றிற்கு நான் தவம் செய்ய புறப்பட்டு விட்டேன். நீ இங்கே இருந்து தந்தைக்கு துணையாக இருந்து பரதனுக்கு மணிமுடியை சூட்டி நாட்டு மக்களை பத்திரமாக பார்த்துக்கொள். நான் கானகத்திற்கு
அண்ணா நில்லுங்கள் அண்ணா, உங்களோடு நானும் வருகிறேன் அண்ணா.
என்னோடு நீ வந்து விட்டார் நமக்கு இருக்கும் தாய்மார்களை யார் பார்த்துக் கொள்வது?
இல்லை அண்ணா.
என்னோடு நீயே வந்து விட்டார் நம்முடைய பரதன் தம்பி இருக்கிறானே, அவனை யார் பார்த்துக் கொள்வது?
அண்ணா, எனக்கு நாடு வேண்டாம், நாட்டு மக்கள் வேண்டாம், பரதன் வேண்டாம், யாருமே வேண்டாம். நீங்கள் தான் அண்ணா எனக்கு வேண்டும். உங்களோடு நான் வருகிறேன் அண்ணா, வருகிறேன்.
என்னோடு தான் வரப்போகிறாயா?
ஆமாம், நிற்க மாட்டேன்.
நிற்க மாட்டாயா? விதி யாரை விட்டது? வேண்டாம், நீ கானகத்திலே இருக்க வேண்டும் என்று எவ்வளவு எடுத்து சொல்லியும் என்னோடு தான் வருவேன் என்று நீ அடம் பிடிக்கிறாய்.
உண்மைதான் அண்ணா.
விதி விட்ட பயனாயிற்று, புறப்பட்டு வா போகலாம்.
சுவாமி, இது என்ன கோலம்? இது என்ன வேடம் பூண்டீர் எனதருமை பிராணபதி?
வேட பூட்டி எனதருமை பிராணபதி.
என்ன வேடம் பூண்டீர் எனதருமை பிராணபதி? சர்வ ரூபமாக மரவுரி சடைகள் பூண்டி, சர்வ ரூபமாக மரவுரி சடைகள் பூண்டி, இது என்ன வேடம் பூண்டீர் எனதருமை பிராணபதி, பிராணபதி. சுவாமி, இது என்ன தவக்கோலம்? சடமுடி கோலத்தோடு இருக்கின்றீர்களே, என்ன காரணம் சுவாமி?
நாளை தினம் மகுடாபிஷேகம் ஆயிற்றே, மரபுரி ஜடமுடி கோலத்தோடு எங்கே புறப்பட்டு விட்டீர்கள் என்று கேட்கிறாயா?
ஆமா.
என் தந்தை உத்தரவிட்டிருக்கிறார். தம்பி பரதன் தான் நாட்டை ஆள வேண்டும், மணிமுடி சூட வேண்டும். ராமனாகிய நான் கானகத்திற்கு 14 ஆண்டுகள் போக வேண்டும் என்று என் தந்தையுடைய உத்தரவு. அவர் சொல்லை சிறைமேற் கொண்டு நான் கானகத்திற்கு புறப்பட்டு விட்டேன். அரண்மனையிலே உனக்கு எந்த குறையும் இருக்காது. நீ அரண்மனையிலே இரு. 14 ஆண்டுகளை 14 நாட்களாக கழித்து விட்டு பிறகு வந்து நான் உன்னை சந்திக்கிறேன். நான் புறப்படுகிறேன்.
இல்ல சுவாமி. என்ன சுவாமி, உங்களை விட்டுட்டு தம்பியில நான் இருப்பதா? ஒருபோதும் என்னால முடியாது சுவாமி. நீங்க எங்க போறீங்களோ அங்கதான் இருக்கு அயோத்தி. நானும் உன் கூடவே வரேன் சுவாமி.
கானகம் மிக மிக கொடுமையானது கண்ணி. சொல்வதைக்கு உனக்கு கானகம் சரி வராது.
இல்ல சுவாமி,
அரண்மனையிலே உனக்கு என்ன குறை இருக்கிறது? தாய்மார்கள் இருக்கிறார்கள், தம்பி இருக்கிறார்கள், நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை கவனித்துக் கொண்டு இருக்கும் போது கானகத்திற்கு நீ வரலாமா?
உன்னை பிரிந்து ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியாது சாமி. நானும் உன்னுடன் வருகிறேன்.
நீயும் என்னோடு நீயும் வருவாயா?
ஆமா.
நீயும் என்னோடு வருவாயா?
உண்மைதான் அண்ணா.
விதி பயன் புறப்பட்டு வாருங்கள், போகலாம்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி சத்ருக்னா, தம்பி, நம் தாய் நாட்டை விட்டு நம்முடைய பாட்டனார் வீடு கேட்க நாட்டுக்கு சென்று வெகு நாட்களாகி விட்டது.
அண்ணா அண்ணா, ஆமா அண்ணா.
இப்போ தாயகம் புறப்பட்டு விட்டோம்.
ம்.
நம்முடைய அண்ணனுக்கு பட்டாளம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ரதத்திலே புறவை போட்டு எடுத்து புறப்படுவோம்.
தம்பி சத்ருகுணா, பார்த்தாயா? நம் தாய் நாட்டை வந்து அடைந்து விட்டோம். நம்முடைய நாட்டை பார்த்தா இவ்வளவு பசுமையாக தோற்றமளிக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நம் தந்தையுடைய ஆட்சி சிறப்பாக ஆட்சி புரிந்து வருகின்றார்.
ஆமா அண்ணா.
பார்த்தாயா? நீர்வளம், நிலவளம், குடிவளம், தென்னை, புன்னை அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றது. புறப்படுவோம்.
பொறுப்பில்ல அண்ணா.
தம்பி சத்ருகுணா, நம் வீதியில போகின்றோம்.
அண்ணா. ஆமா.
நாட்டு மக்கள் அனைவருமே நம்மை பார்த்து பேசவே இல்லையே.
தெரியலையே அண்ணா.
ஏதோ விரோதி பார்ப்பது பார்த்து தலையை கீழே குனிந்த வண்ணம் போகின்றார்களே, என்னவாக இருக்கும்?
ஆமா. தெரியலையே அண்ணா.
அதோ பார்த்தாயா, கோட்டையே கொடி அரக்கம்பத்தில் பறக்கிறது.
ம்.
நம் தாய் சந்திப்பா, புறப்பட்டு வா.
ஆமா. சரிங்க அண்ணா.
பரதன் வருவான் என்று உரைத்தார்கள், இன்னும் வரவே இல்லையே.
அம்மா, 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 சந்ததம் தவமே செய்து தனையனை இன்று காத்த அம்மா, சந்ததம் தவமே செய்து தனையனை இன்று காத்த சுந்தர தாயே உன் தூய பொற்பாதம் போற்றி.
மகனே,
போற்றி அம்மா அம்மா.
எந்தனை தோளில் ஏற்றி சிறப்புடன் கொண்டாடும் என் தந்தையார் எங்கே? சதிருடன் எந்தனுக்கு அதை உரைப்பாய் அம்மா.
அம்மா அம்மா.
அம்மா தாயே, எங்கே தந்தை எங்கே?
மகனே,
எங்கே தந்தை எங்கே,
எங்கே அவர் எங்கே?
எங்கே தந்தை எங்கே,
எங்கே தந்தை எங்கே அவர் எங்கே? எந்தனை உரைப்பாய் அம்மா.
எங்கே தந்தை எங்கே அதை
அம்மா, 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 என்னை கருவாகி உருவாகி உலகவானிலே பிறவியாக்கி 300 நாட்கள் அடிவயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த என் தாயே, நான் பிறப்பது காரணம் யார்?
எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
என் தந்தை.
நீ பிறப்பதற்கு காரணம் உன்னுடைய தந்தை தான்.
இப்ப அவர் எங்கே?
தந்தையை கேட்கிறாயா?
எங்கே? இங்கே இல்லையா?
ஆமா, இங்கே எங்க இருக்கிறார்?
தாயே, எங்கு இருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
அவர் எங்கு சென்றாரோ?
எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ? எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ? எந்த பறவையை எண்ணி இருப்பாரோ?
எங்கே தந்தை எங்கே?
அவர் எங்கே?
அம்மா.
தம்பி சத்ருகனா, நம்முடைய அண்ணனுக்கு பட்டாபிஷேக நாள் குறித்து விட்டார்கள்.
அண்ணா, நீ
நாம் இருந்திருந்தால் அனைத்து வேலை நாமே செய்திருப்போம். நாம் இல்லாத காரணத்தால் அனைத்து வேலை தந்தை செய்தீர்களே, புரியவில்லையே. அண்ணன் ராமன் மகுட அபிஷேக வேலை காணவே சென்றாரோ?
ஆமா அண்ணா.
அண்ணன் ராமன் மகுட அபிஷேக வேலை காணவே சென்றாரோ? அன்னை கோசலை இல்லத்தில் இருக்கின்றாரோ? எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ?
எங்கிருக்கும் அவர் எங்கு சென்றாரோ? எந்த பறவையை எண்ணி இருப்பாரோ? எங்கே தந்தை எங்கே? அவர் எங்கே? அதை எந்தனுக்கு நீ சொல்.
அம்மா.
அம்மா, எப்பொழுது பார்த்தாலுடைய தந்தை உன்னோடு தான் இருப்பார். நீ மட்டும் தனித்திருக்கின்றாய். என் தந்தை எங்கே?
மகனே பரதா,
அம்மா
உன்னுடைய தந்தை இறந்து விட்டாரடா.
என்ன, என் தந்தை இறந்து விட்டாரா? மாண்டிரோ என் தந்தையே, மைந்த நாள் வரை விட்டு. அப்பா, மாண்டிரோ என் தந்தையே,
மைந்த நாள் வரவிட்டு
நாள் வரை மூண்டிரோ தேவர் உலகம் போனீரோ என் தந்தையே.
தந்தையே தந்தையே தந்தையே.
அம்மா, உன் முகத்தை பார்க்க கொடுத்து வைக்காத பாய்வாகிவிட்டேனே. அம்மா, என் தந்தை எப்படி இருந்தார்? நோய்வாய்ப்பட்டு இறந்தாரா? இல்லை எதிரிகள் யாரா தாக்கப்பட்டாரா? அதனால் தான் நீ நெத்திலே திலகம் இல்லை, கூந்தலிலே மலர் இல்லை, வெள்ளையாடை உடுத்திருக்கின்றாயா? என் தந்தை எப்படி இருந்தார் அம்மா?
சொல்லுங்க அம்மா.
மகனே பரதா,
அம்மா,
ஏதோ உன்னுடைய தந்தை இறந்து விட்டார்.
அம்மா, என்னுடைய அண்ணன் எங்கே? அண்ணனை பார்த்துட்டு வருகிறேன். அண்ணா, அண்ணா, அம்மா, அண்ணன் எங்கே? அண்ணன் இல்லையே? அண்ணன் எங்கம்மா?
பரதா, பொருடா, உன்னுடைய அண்ணனை கேட்கிறாய். உன்னுடைய அண்ணனோ காட்டிற்கு சென்றிருக்கிறான்.
என்ன, உன்னுடைய அண்ணன் கானகம் சென்று விட்டாரா?
ஆமா,
எதற்காக?
இந்த நாட்டை நீ வேண்டுமா? அந்த காட்டை 12 ஆண்டுகள் உன்னுடைய அண்ணன் இருக்கிறானே ராவண ஆள வேண்டும்.
தாயே, என்ன கொடுமை இது! என் அண்ணன் காடாள வேண்டும், நான் நாடாள வேண்டுமா? யாதான் செய்வார்? ஐயோ இக்கொடும்.
என்னடா
தாயே,
யாதா செய்வார் ஐயோ இக்கொடுமை,
இவன் நல்லதுக்கு தான் பாடுபட்டேன் நானு.
யாதான்
ஐயோ இக்கொடுமை.
அண்ணன் சாதிய பாதிய அக்கிரமக்கார கைகேயி, அண்ணன் சாதிய பாதிய அக்கிரமக்கார கைகேயி, யாதான் செய்வார்? ஐயோ இக்கொடும். தாயே, இந்த கொடுமை யார் செய்வார்கள்?
தேவரதா வாய மூடுறா.
அண்ணன்.
அவன் அந்த காட்டை ஆள வேண்டும், இந்த நாட்டை நீ ஆளணும். 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த வயிறு உன்னை இந்த காட்டுக்கு அனுப்பி விட்ட நான் என்னடா செய்வது? நான் உன் நல்லதுக்கு தான் பாடுபடுறேன்.
புரிந்து விட்டது,
நான் சொல்றதை கேளு. இந்த நாட்டை நீ தான் ஆளணும். அமரு.
புரிந்து விட்டது உன்னுடைய எண்ணம். தாயே, நான் நாட்டை ஆள வேண்டுமா? இது என்ன கொடுமை இது? இது அமர வேண்டிய சிம்மாசனம், சிங்கம் அமர வேண்டிய இடம்.
இவன் நல்லதுக்கு தான் பாடுபட்டான்.
இந்த சிறுநீரே அமர்வதா? என்ன கொடுமை இது? தாயே, வேண்டாம். புரிந்து விட்டது. அண்ணன் மீது எவ்வளவு பாசத்தை காட்டி வளர்த்து வந்தாய். நாங்கள் நால்வரும் வீதியில் விளையாடி கொண்டிருக்கும் நேரத்திலே செல்வங்களின் அழைப்பாய். நாங்கள் துள்ளி குதித்து ஓடி வருவோம். அண்ணன் மட்டும் பின்னாடி வருவான். அண்ணனை ஓடி வாரி அணைத்து முத்தமிட்டு பாசத்தை காட்டினை. அனைத்துமே வேஷமா இல்ல பாசமா? நாட்டாசை பிடித்தவளே, வெறிகுணம் படைத்தவளே, இப்போது போகிறேன். உன் அண்ணனை அழைத்து வந்து அருகில் அமர்கிறேன்.
இவனுக்காக தான் இவ்வளவோ செஞ்சேன். இவனே இந்த நாட்டை நான் ஆள மாட்டேன்னு போறானே, யாருக்காக இந்த நாடு? டேய் பரதா,
ஜானகி,
சுவாமி.
புறப்பட்டு வாருங்கள், புறப்பட்டு வாருங்கள், புறப்பட்டு வாருங்கள். தம்பி லட்சுமணா, தந்தை விருப்பப்படி மனவொரு ஜனபுரி தெரிவித்து காட்டுக்கு தவம் செய்ய வந்து கொண்டே இருக்கிறோம்.
அண்ணா உண்மைதான்.
இப்போது வந்து கொண்டிருப்பது எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம் அண்ணா?
இதுதான் தண்டகாரண்ய வனம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திலே தண்டகாரண்ய முனிவர்கள் வசிக்கிறார்கள்.
தண்டகாரண்யவனம்.
கோரிக்கை என்ன தெரியுமா?
என்னன்னா?
அரக்கர்கள் தொல்லை தாங்க முடியவில்லை, விரைவில் அவர்களை அழிக்க வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. ஆகவேதான் கானகத்திற்கு வந்திருக்கிறோம். முனிவர்களை சந்தித்து விட்டு அவர்களுக்கு ஆசை கூறிவிட்டு பிறகு போகலாமா?
ஆகட்டும் அண்ணா.
தாய் தந்த தவவேடமே,
தாய் தந்த தவ வேடமே,
தாய் தந்த வேடமே.
தரணியில் உயர்வாகுமே தாய் தந்த.